let's do இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள் அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும் நீதிமொழிகள் பதினொன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் லிவாய் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அமெரிக்காவுக்கு வந்தார் அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு சான் பிரான்சிஸ்கோவில் மொத்த ஜவுளி வியாபாரத்தை ஆரம்பித்து சுரங்க தொழிலாளர்கள் தங்கள் வேலை நேரத்தில் பயன்படுத்தக்கூடிய பேண்ட்களை தயாரித்து விற்பனை செய்தார் வியாபாரத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு முக்கியமான நிகழ்வு ஏற்பட்டது டெய்லர் ஒருவர் லிவை ஸ்ட்ராசுக்கு தான் பேண்ட் பாக்கெட்டுகளில் ரிவர்ட் எனப்படும் கடாவும் ஆணி வைத்து தைத்து தருவதாகவும் அவ்வாறு செய்தால் பாக்கெட் விளிம்பு பிரியாமல் இருக்கும் என்றும் ஆலோசனை கூறி கடிதம் எழுதினார் இந்த ஆலோசனை மிகவும் நன்றாக இருக்கிறதே என்று உணர்ந்த லிவை ஸ்ட்ராஸ் ஜேக்கப் டேவிஸ் என்ற அந்த டெய்லரை தன் கம்பெனிக்கு பேண்ட் தைத்துக் கொடுக்க வேலைக்கு அமர்த்தி கொண்டார் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் இருந்து பேண்ட் பாக்கெட்டில் கடாவும் ஆணி அடித்து ப்ளூ கலர் டெனிம் ஜீன்ஸ் மற்றும் டெனிம் சட்டைகள் தைத்து விற்கப்பட்டன ஆண்டு அண்ட் கோ என்ற அந்த கம்பெனி உலகிலேயே மிகப்பெரிய ஆடை தயாரிப்பாளராக விளங்கியது ப்ளூ கலர் ஜீன்ஸ் பேண்ட் என்றாலே லிவைஸ் என்று சொல்லும் அளவுக்கு அது உலக புகழ் பெற்றதாக மாறிவிட்டது லிவை ஸ்ட்ராஸ் தான் பணக்கார தொழிலதிபராக இருந்தாலும் ஒரு சாதாரண டெய்லரின் ஆலோசனையை உதாசீனப்படுத்தாமல் ஏற்றுக்கொண்டதால் அவர் கம்பெனி உலக புகழ் பெற்றதாக மாறியது அவர் மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளும் அளவிற்கு தாழ்மையுடையவராக இருந்தார் ஆம் பிரியமானவர்களே அநேக ஆலோசனைக்காரர்கள் உண்டானால் சுகம் உண்டாகும் என்று வேதவசனம் சொல்கிறபடி ஆலோசனையை கேட்கிறவர்கள் நிச்சயம் உயர முடியும் நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா இந்த அற்பமான மனிதனுடைய ஆலோசனையை நான் ஏன் கேட்க வேண்டும் என்று நினைத்தால் நமக்கு ஜெயம் கிடைக்காது வேதத்திலும் நாம் ஒரு சம்பவத்தை வாசிக்க முடியும் யோவாஸ் என்ற ராஜா யோய்தா என்னும் ஆசாரியனுடைய ஆலோசனையை கேட்டு ஆட்சி நடத்தினார் அப்போது அந்த ராஜா தேவனுடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தார் என்று வேதம் கூறுகிறது ஆம் பிரியமானவர்களே நாம் யாரா இருந்தாலும் நமக்கு ஆலோசனைகள் மிகவும் அவசியம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தை எழுதிய சங்கீதக்காரன் உம்முடைய எனக்கு இன்பமும் என் இருக்கிறது என்று வேதத்தையே தன்னுடைய ஆலோசனைக்காரர் என்று கூறுகிறார் நம் வாழ்வில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நமக்கு நல்ல ஆலோசனை சொல்ல நம்மை வெற்றியாய் வழிநடத்த தேவன் தமது வேத புத்தகத்தை நம் கைகளில் கொடுத்திருக்கிறார் ஆகவே வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள ஆலோசனைகளுக்கு செவிசாய்ப்போம் அப்பொழுது நாம் உயர்வடைய முடியும் God bless you. Have a blessed day.